சிவாய நம. திருச்சம் சிவ அன்பனின் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. எப்பவுமே நம்ம எல்லோரையுமே குறை சொல்லி பழக்கப்பட்டதுனால எல்லோருமே குறை சொல்லிக்கிட்டே இருக்குங்க. நம்ம குறைகளை மறந்துடுறோங்க. அதாவது தெய்வம் சரியில்லை, தெய்வம் சரியாக இருந்தால் நமக்கு எல்லாம் நல்லதாக செய்யும். ராசி நட்சத்திரம் கிரகங்கள் சரியில்லை, விதி சரியில்லை நொந்துக்கிறதுனால எந்த ஒரு பலனுமே நமக்கு கிடையாதுங்க. நம்ம ஏற்கனவே செய்ததுக்கு செய்யறதுக்கு செய்ய போகிறதுக்கான பலா பலனை தான் நவகிரகங்கள் தெய்வங்கள் இந்த விதியும் வேலை செய்து புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. இதில் அவங்க புதுசாக எங்கேயும் தலை தூக்கி நமக்கு எதுவும் செய்யலைங்க. நம்ம செய்கிறத திரும்ப திரும்ப நம்ம செய்கிறதுக்கான பலா பலனை தான் அது தருதுன்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. எப்பவுமே எண்ணம், சிந்தனை, செயல், பார்வை எல்லாமே சரியாக இருக்கணும். செய்கிற வேலையில் உண்மையாக நேர்மையாக சரியாக இருக்கணும். அதாவது எந்த தவறுதும் இல்லாத மனசறிஞ்சு எந்த தவறும் செய்யாத எல்லாம் செய்யும்போது எந்த தெய்வமும் நம்மளை ஒன்றையும் பண்ணாதுங்க. நம்மளை தண்டிக்கணும்னு தேவையில்லாத நம்மளை சிரமப்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய தேவையில்லாத தீய சக்திகள் கூட நமக்கு ஒரு good morning, good evening, good afternoon சொல்லிட்டு விலகி நிற்குங்க. ஏன்னா என்றைக்குமே நம்ம சிம்ம சொப்பனமாக இருக்கணும். நேர்மையாக சரியாக இருக்கிறதுனால மட்டும்தான் சிம்ம சொப்பனமாக மற்றவங்களுக்கு இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நம்ம செய்யறதுக்கான பலா பலனை தான் இறைவன் மற்ற தெய்வங்களும் செய்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. நம்ம தவறு செய்ய மாட்டோங்க. எண்ணம் அழகானால் எல்லாம் அழகானாங்க. ரொம்ப உண்மையான நிதர்சனமான விஷயங்க. புரிஞ்சு செயல்படுவோம். நமச்சிவாய வாழ்க வளமுடன். இறைவனை நிந்திக்கிறதுனாலையும் மற்ற தெய்வங்களை குறை சொல்கிறதுனாலும் விதியை வந்து பழிக்கிறதுனாலையும் எந்த ஒரு பலனுமே நமக்கு இல்லைங்க. எல்லாமே நம்ம செய்ததுக்கான பலாபலனை தருதுன்னு உணர்ந்து மீண்டும் தவறு செய்யாத நல்லதை செய்யும் பட்சத்தில் எல்லாமே நமக்கு சாதகமாக வேலை செய்யணும்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நமச்சிவாய வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய்.